அப்படிப்பட்ட எண்ணம் சரி என்றால் வேதாகமம் தேவனை எப்போதுமே ஒருமையில்தான் விளக்கியிருக்க வேண்டும். இருப்பினும் தேவன் தன்னை நமது என்று குறிப்பிடும் பன்மை பதத்தை உங்களால் வேதாகமத்தில் காண முடியும். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஆதியாகமத்தில் மர்மமான வார்த்தை நமது. நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று தேவன் சொல்கிறார். வேதாகமத்தை மொழி பெயர்ப்பவர்களுக்கு இந்த வார்த்தை நீண்ட காலமாக மர்மமாகவே இருக்கிறது. மனிதனை சிருஷ்டித்த சிருஷ்டிகரான தேவன் தந்தையாகிய தேவன் மட்டுமே என்றால் அவர் எனது சாயலாகவும் எனது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் தேவன் நமது என்று சொன்னார். ஆகையால் இது தந்தையாகிய தேவன் மட்டும் இல்லை என்பதை தெளிவாக நிரூபிக்கிறது. அப்படியானால் ஏன் தேவன் தம்மை நமது என்று குறிப்பிட்டார்? தேவன் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சாயலில் தேவனுடைய ரூபத்தில் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இதற்கு தேவன் ஆண் சாயலான ஆதாமாகவும் பெண் சாயலான ஏவாளாகவும் இருக்கிறார் என்று அர்த்தமாகும். அதனால்தான் தேவன் தம்மை நமது என்று குறிப்பிட்டார். எனவே வேதாகம போதனைகளின்படி நாம் தந்தையாகிய தேவனை மட்டுமல்லாமல் தாயாகிய தேவனையும் விசுவாசிக்க வேண்டும்.